ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. தசமகாவித்யா தேவியில ரெண்டாவதாக ஒரு தேவி. முதல்ல பிரதானமா மகாகாளிய சொல்றது. மகாகாளி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு தேவியாகப்பட்டவளுக்கு தாரான்னு பேரு. இந்த தாரா தேவிய நமஸ்காரம் பண்றத, பூஜை பண்றத, வழிபாடு பண்றத நினைக்க முடியாத காரியங்கள், அசாத்திய காரியங்களை சர்வ சகஜமா அனுகிரகம் பண்ணிடுறார். இந்த தாராதேவி தான் உலகத்தினுடைய பிரளயத்தை காப்பாற்றியதற்கு காரணமானவள். தசமகாவித்யாங்கிறதேயே பத்து விதமான சக்திகள் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி இருந்தாலும் மந்திர சாஸ்திரங்கள்ல தேவியினுடைய வழிபாட்டு முறைகள்ல சில விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அம்பாளுடைய மூல மந்திரத்தை ஜபிக்கிறத அம்பாள் வந்துடுறா. ராமாயணத்துல சுந்தரகாண்டம் பாராயணம் பண்றதை ஹனுமன் வந்து பக்கத்துல உட்காந்துப்பார். அது மாதிரி ஓம் ஹ்ரீம் தாராதே நமஹா அப்படின்னு ஜபிச்சாலே ஒரு காத்து வந்து நம்ம மேல பட்டுன்னு இருக்குமா, நம்மளை காத்து ரக்ஷணம் செய்பவள். தசாவதாரத்துல பகவான் ஸ்ரீ ராமராக அவதாரம் எடுத்தவள் யாருன்னு கேட்டா தாராதேவி, சீதாராம். கரெக்டா அதை எடுத்துக்கோங்க. சீதால வரக்கூடிய தாவும் ராம்ல வரக்கூடிய ராவும் சேர்த்து கவனிச்சு பார்த்தேன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த தாவும் ராவும் சேரும் தாரா.
அந்த தாராதான் ராமனாகவே அவதாரம் பண்ணினான். தாமரதந்திரம் சொல்றது. ஏன் தாராதேவி ராமர அவதாரம் எடுக்கணும் அப்படிங்கிறத, ராவணன் மகாமேரு பர்வதத்தை அசைக்கிறான். மகாமேரு பர்வதத்தை அசைக்கிறத உமாதேவி ஜபிச்சுன்னு இருக்கா. உமாதேவியான கிரிஜாவுக்கு ஜபம் தடப்பட்டு ஒரு நிமிஷ காலம் என்ன பண்றது, இது என்னது, இது மகாமேரு அசையறதேன்னு சிவபெருமான ஆலிங்கனம் பண்ணிட்டாராம். சிவபெருமானப்போ உமாதேவியை பயப்படாத, உன்னுடைய பயம் ஒருத்தருக்கு பயத்தை கொடுக்க போறதுன்னா, அதனால அந்த தேவியே தாராவாக இருந்து தாராவே ராமராக பிறந்து ராவணனுடைய சம்ஹாரத்திற்கு உபகாரம் பண்றார். ராமரே தாராதேவியை வழிபட்டுத்தான் ராவண சம்ஹாரத்திற்கு வழி காமித்தாள். தாராதேவியினுடைய வழிபாடு எங்கெல்லாம் தீர்த்தம் நிறைஞ்சிருக்கோ அந்த இடம்லாம் உண்டு. மகாமேரு பர்வதத்துல மேற்கு பாகத்துல இவளுக்கு இடம் ஸ்தானம். வருண பகவான் எங்க இருக்காலோ அந்த ஸ்தானம். வேத மந்திரம் சொல்றது வருணோ தர்மபதீனாம் அப்படின்னு. வருண பகவான் எங்க இருக்காலோ அந்த இடத்துல தர்மம் இருக்கும். வருண பகவான் எங்க இருக்காரோ சந்தான சௌபாகியம் இருக்கும். வருண பகவான் எங்க இருக்காரோ பெரிய தானியங்கள் தனங்கள் உண்டாகும். அந்த இடத்துக்கு தேவியாக ஜெகன்மாதாவான தசமகாவித்யால தாராவை பூஜிக்கப்படுறது. அப்பேற்பட்ட அந்த தாரா தேவிய அவளுடைய உருவத்தை பார்த்தா முகம் நீல வர்ணம், சரீரம் நீல வர்ணம், கதம்ப மாலை, பதினோரு முண்ட மாலை, முன்காலம் பின்காலம் முன்ன பின்ன வச்சுட்டு இருப்பா. கைகள்ல சௌமியமா இருக்கிறதுக்காக நீலோத்பல புஷ்பம், மேல ரெண்டு கையில விசேஷமான கட்கம், கையில பார்த்தா கபாலம், தெத்திப்பற்கள், பறந்து விரிந்த கண்கள், திறந்த மார்பகம், இவற்றோட இவளுடைய ஆசனம் பிரேதாசனம். பேசாம இருக்கிறதே சிவம், பேச ஆரம்பித்தால் உலகத்தினுடைய படைப்பு. இவள்தான் தாராவனுடைய உருவ அமைதி.
இந்த தாரா இவளுடைய தோற்றம் ரொம்ப ஆச்சரியம். ஒரே காலத்துலதான் தசமகா வித்யாவாக இருந்தாலும் சில மகரிஷிகள் பூஜிக்கிறதே அவளுக்கு பிரத்யட்சமான. அக்ஷோபிய பைரவர் அப்படின்னு ஒரு விசேஷமான ஒரு பைரவர், இந்த அறுபத்தி நான்கு பைரவருக்கு அப்பாற்பட்டவர். அதோட வசிஷ்டருக்கு தாரா ரகசியம் பிரத்யக்ஷம். பூமியிலேருந்து பதினோரு அடி உயரத்துல உட்கார்ந்துட்டு ஒரு சித்தி பெறணும் அப்படின்னா தாராவை பூஜை பண்ணலாம். சமுத்திர மதனம் பண்றா தேவாசுரா. அமிர்தத்தை வேண்டி பண்ற இவாளுக்கு ஆலகால விஷம் வந்து நாலா திக்கலையும் பறந்தோடுறா. இந்த விஷத்தை அழிச்சாதான் இந்த பிரம்மாண்டம் தப்பிக்கும். சரீரத்துல சேர்ந்தா சரீரம் போயிடும், தீர்த்தத்துல சேர்ந்தா எல்லாமே அசுத்தமா போயிடும். அதனால சிவபெருமான்கிட்ட கொண்டு போய் அதை சேர்த்த உடனே சிவபெருமான் அதை எடுத்து சர்வ சகஜமா பிராசனம் பண்ணிவிட்டார். சிவபெருமான் பிராசனம் பண்ணின அந்த மாத்திரத்துல சிவபெருமானுடைய சரீரம் முழுக்கவே நீலவர்ணமா போயிடுது. அந்த சிவபெருமான தன்னுடைய மடியில கிடத்தி கொண்டு அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய ஆற்றலை செய்தவள் தான் தாரா. அத்தனை சரீரம் முழுக்க இருந்த அந்த விஷத்தெல்லாம் உண்ணா திரட்டி கழுத்தினுடைய நடுவில வைத்து நீலகண்டனாக சிவபெருமான் எழும்புவதற்கு முன்னால் ஒரு தோற்றம், சிவபெருமானை எழுப்பியதற்காக ஒரு வடிவம் அவளே தாரா. உலகமெல்லாம் மயங்கி போயிடுத்து, மோகிச்சுடுத்து. அதனாலேயே இந்த தாராதேவியினுடைய நிலையிலே இருந்து தோன்றியவள் காலராத்திரி. தாராவுக்குன்னே ஜெயந்தி உண்டு, தாராவுக்குன்னே நவராத்திரி உண்டு. சித்திர மாசத்துல சுக்லபக்ஷத்து நவமியில ஆவிர்பாவம். சித்திர மாசத்து சுக்லபக்ஷத்துல வரக்கூடிய ஒன்பது நாட்கள் காலராத்திரி நவராத்திரியா அனுஷ்டிக்கப்படுறது. சித்திர மாசத்தினுடைய ஒன்பது நாட்கள் தாராதேவிய பூஜை பண்ணு. ஒரு வியாதி, ஒருத்தர் இறந்து விட போறார், அவரை காப்பாத்தணும்னா தாராதேவியை பூஜை பண்ணணும். ஹ்ரீம் தாராதே நமஹா அப்படின்னு குருமுகமாக உபதேசம் வாங்கிட்டு ஜபம் பண்ணி அந்த தீர்த்தத்தை அவளுக்கு பிராசனம் பண்ணினால் கொடுத்தால் இறக்கக்கூடிய உயிர் எழுந்து விடும். இவளுடைய இருப்பிடமே மகா ஸ்மசானம். அதனால தர்மராஜா பேசாம இருப்பாள், இவளை கண்டா பயப்படுவான்.
இப்படி ஒரு அபூர்வமான ஒரு வடிவம்தான் தசமகாவித்யால தாராங்கர தேவி மா தாரா. இவளுக்கு நிறைய பேர் இருக்கு. குப்த தாரா, யோகினி தாரா, உக்ர தாரா, ஜெயதாரா, பத்ரதாரா, ஆனந்த தாரா, தாருணி தாரா, ஷியாமலா தாரா, நீல சரஸ்வதி, இதெல்லாம் இவளுக்கு பேர். ஒருத்தருக்கு வாக் சித்தி கிடைக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னால் தாராவை பூஜை பண்ணணும். பகவான் பரமாத்மா ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய யாத்திரையின் போது, தீர்த்தாடனத்தின் போது தாராதேவியை பூஜித்து வழிபட்டிருக்கார். தாரா பீடம் அப்படின்னு. அதுல வசிஷ்டருக்கு பிரத்யக்ஷமா காமாக்கியால தனி கோவில் கொண்டு மூல மூலாலயமா விளங்குகிறாள். அப்பேற்பட்ட தாராதேவிய பூஜிக்கப்பவர்களுக்கு சகல சௌபாக்கியம் உண்டு. எப்பேற்பட்ட இடர்பாடுகளாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி அவளுடைய அனுகிரகம் உண்டாகும். இன்னைக்கு அந்த தாராதேவியை நாமெல்லாம் நினைப்போம், பூஜிப்போம், நமஸ்கரிப்போம். அம்பிகையினுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.